ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாலாஜாபாத் பக்கத்தில் ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டு மனை பிரிவு வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஐநூறே மீட்டரில் இருக்குது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா காவலர் குடியிருப்புன்னு சொல்லிட்டு ஒரு இருக்குது வாலாஜாபாத்தில். அதுக்கு பக்கத்துலேயே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. இங்கே பக்கத்தில் சுற்று வட்டாரம் அந்த லேண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் புதிதாக கட்டப்படுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நம்ம சைட்டு. இந்த சைட் லொக்கேஷனில் தான் நான் நிற்கிறேன். மெயின் ரோட்டில் இப்போ வாட்டர் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க, இபி கனெக்ஷனும் இருக்குது. இதுதான் பில்டிங்கு. மொத்தம் எழுநூற்றி பதினாறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கல்லில் இந்த கல் தான் எண்டு. இந்த எண்டுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த காம்பவுண்ட் வால் முடிகிற வரைக்கும் இருக்குது. மொத்தம் முப்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் அடியில் இருக்குது. முப்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி ரெண்டு இதில் இருக்குது. மொத்தம் எழுநூற்றி பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது க பில்டிங் வந்து கட்டு பாதி நிலையில் இருக்குது. இந்த பில்டிங்கும் ஃப்ரண்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்ரூம் பேக் சைடில் இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து எல்லாமே சேர்த்து மொத்தம் ஏழாய் ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. வாலாஜாபாத், அதாவது ஒரகடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற வாலாஜாபாத் இதில் தான் இருக்குது, தாலுக்காவில் தான். ரயில்வே ஸ்டேஷன் வெறும் ஐநூறு மீட்டரில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு ஒரு ஐநூறு மீட்டரில் தான் இருக்குது. வாலாஜாபாத்துக்கு மிக அருகிலே இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கி வைங்க. டெஃபினட்டாக ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.